முன்னொரு காலத்தில் சூரிய பகவானது மனைவியான ஸம்ஞ்யா என்பவள் அவரது தேஜஸை சகிக்க முடியாமல் தனது நிழலை பெண்ணுருவாகச் செய்து சூரியனிடம் வைத்துவிட்டு தன் பிதாவின் வீட்டிற்குச் சென்றாள். சூரியனுடைய ஒளித்தன்மை பொறுக்க முடியாது ஆதலால் இவ்விடம் வந்தேன் என்றாள். தகப்பனாகிய துவஷ்டா, பெண்ணே, புருஷனை விட்டு பிரிந்திருப்பது குலஸ்திரீகளுக்கு தகாத காரியம். ஆகவே கணவனிடம் செல் என்று அனுப்பி வைத்தார். ஆயினும் அவள் சூரியனுடைய ஒளிக்கு பயந்து சமுத்திரத்தில் உள்ள ஒரு திட்டை அடைந்து பெண் குதிரை வடிவம் பூண்டு விளையாடிக் கொண்டிருந்தாள். சிறிது காலத்திற்கு பிறகு சூரிய பகவான் சாயையின் மூலமாக அதனை தெரிந்து கொண்டு குதிரை உருவத்துடன் சம்ஞை இருக்கும் இடத்திற்கு வந்து அவளுடன் வசித்து வந்தார். அப்பொழுது மிக்க தேஜசும் வேகமும் கொண்ட குதிரை வடிவமான புத்திரர்கள் தோன்றினார்கள்.